ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு ஜெய் குரு பரசாம் நமஸ்காரம் நான் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம மாசி மாத ராசி பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த மாசி மாதம் எப்போ பிறக்குது இந்த மாசி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை ஒம்போது ஐம்பத்தி ஆறுக்கு இரவு ஒம்பது ஐம்பத்தி ஆறுக்கு நட்சத்திரத்தில் பிறக்குது இந்த மாதம் பிறக்கிறது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமத்தில் பிறக்குது பட் ஆனால் கவலை எல்லாம் படாதீங்க மாதம் பிறக்கிறதுலாம் கவ இது கிடையாது ஆனா உங்களுக்கு அஷ்டமாதிபதி ரெண்டாம் இடத்துல போகுது அதனால என்னன்னா நீங்க உங்களுக்கு ஏழரசனியும் முடியக்கூடிய காலகட்டம் மற்றபடி இந்த ராகுகேது பயிற்சியும் காலகட்டமாக இருக்கனால இந்த ஒரு மாசம் வந்து அஷ்டமாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானமாக இருக்கணும் ரொம்ப ரொம்ப நிதானத்தை கையாண்டிங்கனாலே ரொம்ப பெரிய லெவலில் நீங்க வந்துட முடியுங்க மகர ராசிக்கு ரொம்ப அருமையா இருக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது வந்து கிரகம் இருக்கிறது சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகங்கள் வந்து எப்பெல்லாம் இடத்துக்கு வருதோ நிரந்தர வருமானம் நமக்கு ஏற்படுத்தி மாதம் வந்து சூரியன் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கு இந்த மாசி மாதம் வந்து சூரியன் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கனால நிரந்தரமான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு அதே மாதிரி உங்களுக்கு இவ்வளவு நாளா குரு வக்ர காலகட்டங்கள் இருந்துச்சு அப்ப என்னடாது சனி நமக்கு முடியக்கூடிய கால இவ்ளோ கஷ்டப்படுத்து நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க சனி கிட்ட இல்ல அங்க குரு அக்ரமா இருந்து உங்க வக்ரகதியோட பார்த்துட்டு இருந்தாரு அதுதான் இவ்வளவு பிரச்சனையும் குரு வக்ரம் நிவர்த்தி ஆயிட்டாரு செவ்வாய் வக்ரம் இவ்வளவு நாளா செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ரொம்ப டென்ஷனை கொடுத்து வக்ரமா அக்ரமா அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு போட்டோம்னா சண்டை சச்சரவுகள் தொட்ட பக்கம் எல்லாம் சண்டை அந்த மாதிரி வந்துட்டு இருந்திருக்கும் மன சங்கடங்கள் வந்துட்டு இருக்கும் கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்துட்டு இருந்திருக்கும் அது எல்லாமே இப்ப நிவர்த்தி ஆயிரும் ஏன்னா செவ்வாவும் வக்ரம் நிவர்த்தி ஆயிட்டாரு எப்பல்லாம் கோச்சாரத்துல கிராம கிரகங்கள் வக்க வக்கிரமாக இருக்கோ அப்போல்லாம் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருவாங்க பட் ஆனால் நம்ம தான் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டோம்னா தப்பிச்சுக்கலாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது இந்த மாசி மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் தான் எல்லா கிரகமுமே வக்ர காலகட்டங்கள்லேருந்து வெளியில் வந்துருச்சு அதனால் பிரச்சனை கிடையாது இப்போ வந்து என்னென்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கார் அப்போ வந்து கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சால்வாக ஆரம்பிச்சிடும் அதே மாதிரி குரு வக்ர நிவர்த்தி ஐந்தாம் இடத்துல இருந்து அக்ரம் நிவர்த்தி ஆயிட்டார் அப்போ குரு ஓடிய பலன் உங்களுக்கு ராசிக்கு இருக்கும் இல்லையா அப்போ வந்து என்னென்னா குரு இவ்வளோ நாளாக அக்கரமாக இருந்தார் இப்போ என்ன ஆவார் அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ நாளாக இருந்த ட்ரபுள்ஸ் எல்லாத்தையுமே வந்து சாட் அவுட் பண்ணி கொடுத்துருவாரு அதே மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நீங்கள் டிக் போட்டுக்கலாம் இந்த பிரச்சனை இருந்துச்சு இந்த பிரச்சனை இருந்துச்சு இந்த பிரச்சனை இருந்துச்சு இப்படி டிக் போட்டுகிட்டே வரலாம் தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது நிரந்தரமான வருமானம் அப்படிங்கிறது இருக்குது இவ்வளோ நாளாக இருந்த ப்ர தேக்க நிலை மந்த நிலை எல்லாம் மாறி ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு ரன் ஆக ஆரம்பிச்சிடும் வருமானம்ங்கிறது நல்ல வர ஆரம்பிச்சிடும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ப்ரமோஷன் அப்படிங்கிறது இப்ப அதே மாதிரி பதவி உயர்வு ஊதிய உயர்வெல்லாம் கிடைச்சிடும் அஞ்சு கூடைய சுக்கரன் வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல உச்சம் மகர ராசிக்காரங்களே வந்து ஒரு விஷயத்த நீங்க தொட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாசம் வந்து நல்லபடியா வளரும் நீங்க வந்து ஏதாவது ஒரு ஆரம்பிக்கணும் உள்ள உங்க வீட்டில் ஒரு புதுசா ஒரு விஷயம் செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாசம் வந்து மகர ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு ஒரு விஷயத்தை எடுத்து ஆரம்பிச்சு கொடுக்குறது ஒரு காசு பணம் உங்க கையால் கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த மாசம் அதாவது நல்ல வளர்ச்சி ஆகும் யாருக்குன்னா மற்றவங்களுக்கு உங்களுக்கு இல்லை மற்றவங்களுக்கு சொல்ற நீங்க யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்க வளர்ச்சி ஆவாங்க அப்போ உங்க குடும்ப நண்பர்கள் அல்லது நபர்களோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுங்க அது நல்லாகும் பண ரீதியாக நிறையா விஷயங்கள் மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குது உத்தியோகத்துலேயும் சரி துளிலையும் சரி நிறைய மாற்றங்கள் தான் இருக்குது நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது உங்களுக்கு பத்து குடையவர் தான் மூணாம் இடத்துல உச்சமாக இருக்கார் அப்போ புதுசாக வந்து தொழிலும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுறது எல்லாமே சக்ஸஸ் ஆகும் மாற்றம் அம் ஏன்னா மாற்றம்ங்கிறதே மூணாம் இடம் தான் பத்து குடையவர் மூணில் வந்திருக்கனால மாற்றம் அதே மாதிரி போயிட்டு போயிட்டு அலைச்சல் இருக்கும் உச்சமாக இருக்கறனால நிறைய அலைச்சல் இருக்கும் அதே மாதிரி சிங்கப்பூர் மலேஷியா அந்த மாதிரி சின்ன சின்ன கண்ட்ரிஸ்க்கு போயிட்டு வரக்கூடியான அமைப்பு உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ அந்த மாதிரி இருக்குது ஒரு சிலருக்கெல்லாம் வந்து வெளிநாடு போகிறதுக்குண்டான அமைப்பு படித்து முடிச்சிட்டு வெ படிக்கிறதே வந்து வெளிநாடுக்கு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் இவ்வளோ நாளாக கடன் ரீதியாக இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சார்ட் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் பிரச்சனைகள் எல்லாம் நிலுவையில் இருக்குது அப்படின்னா அதுவுமே சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் வில்லங்கங்கள்லாம் நீங்கி அந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி வழி சொத்துக்கள் வந்து இவ்வளவு நாளாக இழுத்துட்டு இருந்திருக்கும் உங்களுக்கு உண்டான பாகம் அப்படிங்கிறது தானா தேடி வரும் அதே மாதிரி இளைய சகோதரன் சகோதரிகள் இடையே பிரச்சனைகள் நீங்கி சுமூகமான உறவு அவங்க மூலியமா நல்ல ஆதாயம் அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கெல்லாம் வந்து கடன் வாங்கி லோன் அப்ளை பண்ணி ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது ஒரு வாகனம் வாங்குறது ஒரு தொழிலுக்காக ஒரு வாகனம் ஒரு இடம் வாங்குறது கார் வாங்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டான வாய்ப்பு இருக்குது பொதுவாகவே ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கும் போது பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவர்கிட்ட வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க பேசக்கூடிய விஷயங்களை நிறுத்தி நிதானமா வாய்க்கு வந்த மாதிரி டக்கு டக்குன்னு பேசாதீங்க சந்திராஷ்டம காலகட்டங்களோ இல்லது அவங்களுடைய ராசி லக்னத்துக்கு அஷ்டமத்தில கிரகங்கள் போகும்போது அது பெரிய சண்டை சின்ன பிரச்சனை அது ஒரு பெரிய விஷயமா மாறிடும் அதனால் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி உங்கள் ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க ஆனால் சூரியனும் சரி சனியும் சரி புதனும் சரி ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு இருக்குது இந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே நீச்சமாகுது இந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே நீச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒம்போது கூடவர் நீச்சமாகறாரு அப்போ வந்து என்னென்னா நீங்கள் ஒரு முடிவு எடுக்கும்போது நிறுத்தி நிதானமாக எடுக்கணும் ஏன்னா புத்திக்கு அதிபதி அறிவு காரகன்லாம் புதன் தான் புதன் நீச்சமாகும் போது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறத அவாய்ட் அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய வெல்விசர் கிட்ட கேட்டு பண்ணுங்க இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி வரும் ஒம்பது குடையவர் வந்து உச்சம் பெற்ற சுக்கரனோட சேர்றாரு அப்படின்னா என்னன்னா ஒரு தெய்வ அனுகூலம் உங்களுக்கு உறுதுணையா இருக்குதுன்னு அர்த்தம் இருக்க போகுதுன்னு அர்த்தம் தெய்வ கோயிலுக்கு நீங்க இவ்வளவு நாளா இந்த கோயிலுக்கு நம்ம போகணும்னு நினைச்சிட்டே இருந்திருப்பீங்க இல்லையா இந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா பரவாயில்லையே அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருப்பீங்களா அந்த மாதிரி கோவிலுக்கு எல்லாம் போறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு தெய்வ தெய்வ அனுகூலத்தை தேடுங்க புதன் வந்து நீச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தெய்வ அனுகூலத்தை தேடினீங்க அப்படின்னா நல்ல பிராப்தம் சகலவிதமான சௌபாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும் உடல்நிலை பாதிப்புகள் வரதோ அல்லது மருத்துவ செலவோ உறுதியாக உண்டு அதனால அதையும் நீங்கள் பார்த்துக்கங்க சில பேருக்கு வந்து இந்த சூரியன் சனி வந்து கோச்சாரத்தில் சேரும்போது மைக்ரைன் தலைவலி அதுவும் புதன் கூட சேரனால நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்ணாடி போடுற மாதிரியோ அல்லது கண்ணுக்கு சர்ஜரி பண்ணுற மாதிரியோ கண்ணில் கேட்ராக்ட் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரது கண் பாறையில் பிரச்சனை வருது மைக்ரைன் வரது அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை இந்த சூரியன் சனி சேர்க்கை அதே மாதிரி எலும்பு முட்டு வலி இதெல்லாமே கொண்டு வந்துடும் அதுக்கு வந்து ஃபுட்டு நல்ல ஃபுட்டாக எடுத்துக்கோங்க இந்த மாதம் வந்து பிறக்கும் போதே உங்களுக்கு சூரியன் சனியும் சந்திரனும் பார்த்துக்குது அப்போ சனி சந்திரன்னா புணர்ப்பு தோசம் அது ஃபுட்டு விஷயத்தில் ரொம்ப கான்சியஸாக இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்றது சேராத ஃபுட்டை சாப்பிட்ற மாதிரி வந்துடும் அந்த ஃபுட்டுனால் உங்களுக்கு உங்களுக்கு பாய்சன் ஆகிறது ஃபுட் பாய்சனிங் அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்கு அதனால அவதிப்படாதீங்க அதனால தெரியாத உங்களுக்கு பரிச்சயம் இல்லாத உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது சத்துள்ள பொருட்களை அதாவது சிகப்பு அரிசி சிகப்பு அவல் இந்த மாதிரி சத்துள்ள விஷயங்களை சாப்பிடுங்க சிறுதானியங்கள் அதிகமாக சேர்த்திக்கோங்க அதே மாதிரி தேன் அப்படிங்கக்கூடிய தேன் உங்களுடைய உணவில் ஒரு வேலையாவது எடுத்துக்கோங்க இந்த மாதம் வந்து சூரியனும் சனியும் சேரனால இந்த தேன் எடுத்துக்கோங்க காசும் வரும் தேன் சாப்பிட்றதே ஒரு பரிகாரம் தான் அத்திப்பழத்தை தேனில் ஒரு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியும் வரும் காசும் வரும் இங்கே யாருக்கு கடைக்காரனுக்கான்னு கேட்காதீங்க சூரியன்னா தேன் அதனால் வந்து அத்திப்பழத்தை தேனில் ஒரு வச்சு சொன்னேன் அது உங்களுடைய ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது காசு பணமும் வரும் அது ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் அதே மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து என்ன படிப்பில் நல்ல இது அதே மாதிரி வேலை கிடைக்கிறது புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது குருபலம் இருக்கனால திருமண பிராப்தமும் ஒரு சிலருக்கு அதே மாதிரி புத்திர பாக்கியமும் வரும் இவ்வளோ நாளாக ஏதாவது தடைகள் இருந்தாலும் சரிங்க இப்போ வந்து குரு வக்ர நிவர்த்தி ஆகிட்டனால சந்தான பிராப்தம் வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது அதே மாதிரி குருபலம் பரிபூரணமாக இருக்கனால விருப்பமான திருமணம் அதாவது லவ் உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது நீங்கள் இவ்வளோ நாளாக ஒரு பர்மிஷன் வீட்டில் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க லவ் பண்ற விஷயங்களை பெற்றோர்களுக்கு சொல்லுங்க இந்த மாதம் குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு குடும்ப ஸ்தானத்தில் இருக்கு ஒன்பதாம் அதிபதியும் நீச்சமாகக்கூடிய இருந்து சப்போர்ட் கிடைச்சிடும் அதனால உங்களுக்கு பெரிய லாபம் தான் ஆனால் எப்பவுமே நீங்க மேரேஜ் பண்ணும்போது பெரியவர்களுடைய ஆசிர்வாதங்களோட பண்ணுங்க அதுதான் நல்லது அதே மாதிரி குடும்ப நபர்கள்கிட்ட அனுசரிச்சு போங்க அது ரொம்ப ரொம்ப நல்லது பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணம் மாதிரியான சேர்க்கை இருக்கு நீங்க உத்தியோகத்துல உயர்வு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு இவ்வளவு நாள உங்களுக்கு ரெகனைஸ் கிடைக்காதவங்க கூட இப்ப குடும்ப ரீதியா உங்களுக்கு அனுசரணையும் அன்பும் தானா தேடி வர்றது அமைப்பு அதாவது வாலன்ட்ரியா உங்களுக்கு வந்து நீங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு உங்க குடும்பத்தில் இருக்க நபர்களும் உங்களை மோட்டிவேட் பண்றது என்கரேஜ் பண்றதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு ஆனா பேசக்கூடிய விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கண்ட்ரோலா இருக்கணும் திரும்ப திரும்ப நான் அதை தான் சொல்லுவேன் பத்துக்குடையவர் உச்சம் பெற்றிருக்காரு நல்ல வருமானம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்குங்க அதிர்ஷ்டம் ஜாக் பாட்டெல்லாம் இந்த மாதம் நீங்க எதிர்பார்க்கலாம் நீங்க எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க நல்ல மாதம் தான் மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சிகள் சுக்கரன் வந்து உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அவர் வந்து உச்சமாகறாரு இந்த மாதம் ஃபுல்லாகவே உங்களுக்கு உச்சத்தில் தான் இருக்க போறாரு அப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது உறுதியாக உண்டு ஒரு சில எல்லாம் கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக எழுதியிருப்பீங்க கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதியிருப்பீங்க ஆனால் ரிசல்ட் வர்றதுக்கு வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க அதெல்லாம் பாசிட்டிவாக வரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு அரசியல்வாதிகள்லாம் நல்ல முன்னேறக்கூடிய காலகட்டம் ஒரு பெரிய பதவி கிடைக்கும் மக்களுடைய ஆதரவு கிடைக்கும் சோசியல் மீடியால உங்களை பத்தி நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும் இவ்வளோ நாளாக கெரியரை வந்து பல மடங்கு உயர்த்தி கொண்டு போறது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது ஒரு பொற்காலம் மகர ராசியில திருவோண நட்சத்திரக்காரங்க கலைத்துறையில் இருந்தீங்கன்னா சூப்பரான காலகட்டம் எப்போல்லாம் சுக்கரன் உச்சமா இருக்கோ அப்போல்லாம் உங்களுடைய இது பிரகாசமா வாழ்க்கையில முன்னேற்றம் அடையிறதுக்கு அத்தனை விஷயங்கள் நடக்கும் பெரிய அவார்டு கிடைக்கும் நிறைய முன்னேற்றங்கள் தான் இருக்குது நிறைய பேருக்கு வண்டி வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது மகர ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த மாசி மாதம் வந்து நிறைய ஒரு பெரிய ஜாக்பாட்னே சொல்லலாம் நகல் நல்ல வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தான் இந்த மாசி மாதமாக இருக்குது தெய்வ அனுகூலத்தையும் தெய்வ பலத்தையும் அதிகப்படுத்திக்கோங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்